தென்னிந்தியாவின் நான்கு பெரிய நகரங்களான ஹைதராபாத், அமராவதி, பெங்களூரு மற்றும் சென்னை ஆகியவற்றை இணைக்கும் புல்லட் ரயில் சேவை விரைவில் தொடங்கப்படும் என ஆந்திர பிரதேச முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அறிவித்திருப்பது ஐந்து கோடிக்கும் அதிகமான மக்கள் இடையே பெரும் பலனை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் புல்லட் ரயில் சேவையை நடைமுறைப்படுத்தி அதன் மூலம் அனைத்து பகுதிகளையும் இணைக்க மத்திய அரசு தீவிரம் காட்டி வருகிறது. அந்த வகையில் தென்னிந்திய நகரங்களை இணைக்கும் வகையிலும் புல்லட் ரயில் சேவையை கொண்டுவர மத்திய அரசு முடிவு செய்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக ஹைதராபாத், அமராவதி, பெங்களூரு மற்றும் சென்னை ஆகிய நான்கு நகரங்களையும் இணைக்கக்கூடிய வகையில் இந்த புல்லட் ரயில்கள் இயக்கப்படுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் ஆந்திர மாநில முதலமைச்சரான சந்திரபாபு நாயுடு தென்னிந்திய நகரங்களை இணைக்கும் வகையிலான புல்லட் ரயில் திட்ட பணிகளுக்கான ஆய்வுப் பணிகள் தொடங்கப்பட்டிருப்பதாக அறிவித்துள்ளார். விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற இந்திய உணவு உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், புல்லட் ரயில் திட்டத்திற்கான கள ஆய்வுகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டிருப்பதாக கூறினார். இந்த ரயில் சேவை நடைமுறைக்கு வந்தால் தென்னிந்தியாவின் நான்கு பெரிய நகரங்களிலும் வசிக்கும் ஐந்து கோடிக்கும் அதிகமான வெகுஜனங்கள் பலன் பெறுவார்கள் எனவும் சந்திரபாபு நாயுடு உறுதியளித்துள்ளார். இந்த திட்டத்தின் நடைமுறை அம்சங்களை விளக்கும் வகையில் ஹைதராபாத் சென்னை உயர்தரைவு ரயில் வழித்தடத்திற்கான சாத்தியக்கூறு ஆய்வு தொடங்கப்பட்டுள்ளது. இந்த கோரிடார் சுமார் எழுநூற்றி ஐந்து கிலோமீட்டர் நீளமுடையதாக திட்டமிடப்பட்டு மணிக்கு முன்னூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயங்கக்கூடுவதாக இருக்கும் என தொழில் வட்டாரங்கள் கூறுகின்றன. இதனால் தற்போது வழக்கமான ரயிலில் பனிரண்டு மணி நேரத்திற்கு அதிகமாக எடுக்கும் பயண நேரம் புல்லட் ரயிலில் இரண்டு மணி இருபது நிமிடங்களுக்குள் சுருங்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஜப்பான் சென்ற பிரதமர் மோடி இந்தியாவில் அதிவேக ரயில் இணைப்புகளை கொண்டுவர மத்திய அரசு தீவிரமாக இருக்கிறது என புல்லட் ரயில் திட்டங்களை குறிப்பிட்டு பேசினார். மும்பை அகமதாபாத் இடையிலான அதிவேக ரயில் சேவை திட்டத்திற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் கூடிய விரைவில் ஏழாயிரம் கிலோமீட்டர் நீளத்திற்கு இந்த அதிவேக ரயில் சேவையை விரிவாக்கம் செய்ய இந்தியா திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அதன் ஒரு பகுதியாகத்தான் தற்போது தென்னிந்திய மாநிலங்களில் புல்லட் ரயில் திட்ட பணிகளுக்கான ஆய்வுப் பணிகள் நடக்கும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. தென்னிந்திய நகரங்களை இணைக்கும் புல்லட் ரயில்களுக்கான இந்த சாத்தியக்கூறு ஆய்வுகளுக்கு பின்னர் பணிகள் முடிவுற்று புல்லட் ரயில் சேவை பயன்பாட்டுக்கு வந்தால் ஹைதராபாத் சென்னை மற்றும் ஹைதராபாத் பெங்களூரு இடையேயான பயண நேரம் இரண்டு மணி நேரமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தவிர டெல்லி வாரணாசி, மும்பை ஹைதராபாத், சென்னை மைசூர் உள்ளிட்ட வழித்தடங்களிலும் புல்லட் ரயில் திட்டங்களை கொண்டு வருவதற்கான ஆலோசனையை மத்திய அரசு கைவசம் வைத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
தென்னிந்திய நகரங்களை இணைக்கும் வகையில் புல்லட் ரயில் சேவை வெற்றிகரமாக அமல்படுத்தப்பட்டால் நான்கு நகரங்களுக்கிடையேயான வணிக தொழில் பரிமாற்றம், மனிதவள அசைவு, சுற்றுலா வளர்ச்சி, லாஜிஸ்டிக் திறன் ஆகியவை கணிசமாக உயரும். அதேபோல் விமான பயணத்திற்கு மாற்றாக நில போக்குவரத்தில் நேர திறன் மற்றும் மையம் மையம் இணைப்பு கிடைப்பதாலும் மொத்த பொருளாதாரத்திற்கும் புதிய தூண்டுதல் ஏற்படும் என்பதாலும் சந்திரபாபு நாயுடுவின் இந்த அறிவிப்பு தற்போது மக்கள் இடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.